மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த பங்குனி மாதம் ராசி பலன்கள் பார்க்கலாம். கடந்த ஒரு மாத காலமாக உங்களோட ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் அமர்ந்து பண பற்றாக்குறையையும் காரிய தடைகளையும் தந்த சூரியன் இப்போ ராசிக்கு மூன்றாம் வீட்டில் நுழைஞ்சிருக்கிறதுனால நினைச்ச காரியம் நிறைவேறும், தைரியம் கூடும், தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அரசால அனுகூலம் உண்டு. அரசாங்கத்தில் பெரிய பதவியில் இருக்கிறவங்க உதவி செய்வாங்க. வீடு மனை வாங்குவீங்க. புறநகர் பகுதியில் இருக்கிற சொத்தை விற்று நகரத்தில் வீடு மனை வாங்குற சூழல் உருவாகும். உங்களுடைய ராசிக்கு சாதகமான நட்சத்திரங்களில் செவ்வாய் போயிட்டுருக்கிறதுனால மன இறுக்கங்கள் நீங்கும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் செல்வாக்கு கூடும். இளைய சகோதர வகையில் அலைச்சல்கள் இருந்தாலும் மூத்த சகோதர வகையில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் யோகாதிபதியான சுக்கிரன் சாதகமான வீடுகளில் போகிறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். திருமணம் கூடி வரும். விருந்தினர் உறவினர்களின் வருகையால் வீடு களைகட்டும். வாகனத்தை மாற்றுவீங்க. சிலர் வீடு மாறுவதற்கான முயற்சியிலும் ஈடுபடுவீங்க. செல்வாக்கு ஒருபடி உயரும். விஐபிகள் அறிமுகம் ஆவாங்க. வீடு கட்டுறதற்கு பிளான் அப்ரூவல் ஆகிடும். உங்களோட யோகாதிபதியான புதன் சாதகமான வீடுகளில் இருக்கிறதுனால புதிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறும். கௌரவ பதவிகள் கிடைக்கும். உங்களோட ராசிநாதன் சனி பகவான் லாப வீட்டில் இருக்கிறதுனால சிலருக்கு ஷேர் மூலமாக பணம் வரும். புது முதலீடு செஞ்சு புது தொழில் தொடங்கும் அமைப்பு உருவாகும். வேற்று மதத்தை சார்ந்தவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க உதவியாக இருப்பாங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மாணவ மாணவர்களுக்கு படிப்பில் மட்டுமல்லாமல் பொது அறிவிலும் சிறந்து விளங்குவாங்க. விளையாட்டிலும் வெற்றி கிடைக்கும். நல்லவர்களோட நட்பு கிடைக்கும். பெண்களுக்கு சோர்வு களைப்பு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. கல்வியிலையும் வெற்றி கிடைக்கும். நல்ல நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அயல்நாடு செல்றதுக்கான வாய்ப்பு வரும். அரசியல்வாதிகளுக்கு தொகுதி மக்கள் பாராட்டும்படி நடந்துக்குவீங்க. எதிர்கட்சியினரோட கேள்விகளுக்கு ஆதாரபூர்வமாக பதிலளித்து அசத்துவீங்க. குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் யோகம் உண்டாகும். புது வாடிக்கையாளர்கள் வருவாங்க. பழைய பங்குதாரர்களும் தேடி வருவாங்க. வேலையாட்கள் உதவியாக இருப்பாங்க. சந்தை நிலவரத்தை அறிஞ்சு புதிய முதலீடு செய்வீங்க. கௌரவ பதவிகள் கூடி வரும். உத்தியோகத்தில் மகிழ்ச்சி உண்டு. புதிய பொறுப்புகளை உங்களை நம்பி மூத்த அதிகாரிகள் தருவாங்க. சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். சம்பள உயர்வும் உண்டு. விவசாயிகளுக்கு மகசூல் பெருகும். மகளுக்கு திருமணத்தை நல்ல விதத்தில் முடிப்பீங்க. கடன் பிரச்சனைகள் தீரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் வந்து சேரும். நினைத்ததை நிறைவேற்றி காட்டுவதாகவும் எதிர்பாராத திடீர் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த மாதம் உங்களுக்கு தரும். ராசியான தேதிகள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும், 26ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும். ஏப்ரல் மாதம்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும், அப்புறம் ஏப்ரல் 12ஆம் தேதி. சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் 7, 8, அப்புறம் 9ஆம் தேதி காலையில் 7:35 மணி வரைக்கும் சந்திராஷ்டம நாளுங்கிறதுனால முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. பரிகாரம் திருச்சி சமயபுரம் மாரியம்மனை தரிசிச்சுட்டு வரலாம். வயதானவங்களுக்கு செருப்பும் குடையும் வாங்கி கொடுக்கறது நல்லது. Thank you.